விஜய் இவன் கூட இருக்க நபர்களை காப்பாற்றுவதற்காக ஒரு சதி கோட்பாட்டை உருவாக்கி சதி நிகழ்ந்துருச்சு, ஆட்கள் உள்ள புகுந்துட்டாங்க, கல்லை வீசினாங்க, செருப்பை வீசினாங்க, லைட் ஆஃப் பண்ணாங்க, எம்டி ஆம்புலன்ஸ் வச்சு எல்லாரும் ஒரே மாதிரி பேசுறான். ரெட் ஃபிக்ஸ் பெலிக்ஸும் அதை தான் பேசுறான், இந்த புரோக்கர் பைய சவுக்கு சங்கர் அதை தான் பேசுறான். தவெக பொறுப்பாளர் ஒன்றும் பேசல. தாவேக்கோட ஆதரவாளர்கள் இந்த இன்ஸ்டாகிராம் இன்ஃபுளுன்ஸ் இவனை பேச விட்டு தேரை இழுத்து தெருவில் விட்டுருக்கான் ஒருத்தன். அவன் யாருன்னா திமுகவுல பணத்துக்காக வேலை பார்க்கறான். வாய்ஸ் ஆஃப் காமன் ஒரு நிறுவனத்தை உருவாக்குறான். திமுக எம்பி சீட்டு கேட்ட உடனே திமுக தர மறுக்குது, அங்கிருந்து வெளியே வரான். அங்கிருந்து புகுந்து விசிகால போடுறான், விசிகால எம்பி சீட்டு கேட்கறான். திருப்பி தரலன்னு அங்க ஏதாவது வேலையை காட்டலாம்னு வேலையை காட்டி துணை முதலமைச்சர் ஆக்கணும் இவரை விசிகா தலைவர் அப்படின்னு அவரை சொல்லி அவர் ஜஸ்ட் எஸ்கேப் ஆயிடுறாப்ல. அங்கிருந்து வெளியே வந்து தவெக வரான். விஜய் ரசிகன் கிடையாது, விஜய்க்கு இவருக்கும் நேரடி சம்பந்தம் கிடையாது. அரசியல் தஞ்சம் அடைகிறான் ஆதவ் அர்ஜுனா. ஜான் ஆரோக்கியசாமிக்கும் விஜய்க்கு சம்பந்தம் இருக்கா? சம்பந்தம் கிடையாது. அவனும் விஜயுடைய ரசிகர் கிடையாது. அவர் தஞ்சம் போடுறாரு. RSSல இருந்து பிஜேபியில இருந்து அப்புறம் ஏடிஎம்கேக்கு போய் திருப்பி அங்கிருந்து தஞ்சம் போடுறாரு சிடிஆர் நிர்மல்குமார். வேலை பார்த்துக்கிட்டு இருக்கவர் திடீர்னு தனக்கு ஒரு அரசியல் ஆசை வந்தோடனே அங்கிருந்து ரிசைன் பண்ணி வர்றாரு அருண்ராஜ். இவர் எல்லாம் தான் இந்த கூட்டத்தை ஒருங்கிணைக்கக்கூடிய குழுல இருக்காங்க. இதுல புஸ்ஸி ஆனந்த் மட்டும்தான் விஜய் கூட ஆரம்பத்திலிருந்து கிடக்கக்கூடிய ஆளு. மத்த யாரும் விஜயுடைய நேரடியான விஜயினுடைய ரசிகர்கள் கிடையாது. இந்த அரசியல் ஆசையில விஜய் கூட சேர்ந்தவங்க இவங்க தான் இப்ப விஜயை இயக்கக்கூடிய இடத்துல ஜான் அண்ட் ஆதவ் அர்ஜுனா.